உன்னை அறிந்தால் நீ உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலா உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் தலை வணங்காமல் நீ வாழலா உன்னை அறிந்தால் நீ உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலா உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் தலை வணங்காமல் நீ வாழலாம் மானம் பெரியது என்று வாழும் மனிதர்களை மான் என்று சொல்வதில்லையா தன்னை தானும் அறிந்து கொண்டு ஊருக்கும் சொல்பவர்கள் தலைவர்கள் ஆவதில்லையா மானம் பெரியதென்று வாழும் மனிதர்கள் என்று மான் என்று சொல்வதில்லையா தன்னை தானும் அறிந்து கொண்டு ஊருக்கும் சொல்பவர்கள் தலைவர்கள் உன்னை அறிந்தால் நீ உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலா உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் தலை வணங்காமல் நீ வாழலாம் லலலாலா ா லலா நராராரீ ம பூமியில் வாழ்பவர்கள் எல்லோரும் சாமிக்கு நிகர் இல்லையா பிற தேவை அறிந்து கொண்டு வாரி கொடுப்பவர்கள் தெய்வத்தின் பிள்ளை இல்லையா பூமியில் நேராக வாழ்பவர் எல்லோரும் சாமிக்கு நிகரில்லையா இல்லையா பிற தேவை அறிந்து கொண்டு வாரி கொடுப்பவர்கள் தெய்வத்தின் பிள்ளை இல்லையா அறிந்தால் நீ உன்னை அறிந்தால் உலகத்தில் உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் தலை வணங்காமல் நீ வாழலாம் மாபெரும் சபையினில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் விழ வேண்டும் ஒரு மாற்று குறையாத மன்னவன் இவன் என்று போற்றி புகழ வேண்டும் மாபெரும் சபையில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் விழ வேண்டும் ஒரு மாற்று குறையாத மன்னவன் இவன் என்று போற்றி புகழ வேண்டும் உன்னை அறிந்தால் நீ உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலா உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் தலை வணங்காமல் நீ வாழலாம் ஓ Ooh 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 ooh